தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கும் இந்த முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என்ற இந்த தீர்மானம் என்பது கரூர் சம்பவத்திற்கு பிறகு வந்ததால் தான் இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்மானமாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கூட அதிமுக சட்டப்பேரவையில் கரூர் சம்பவத்திற்காக பல்வேறு எதிர்ப்புகளை, போராட்டங்களை, எதிர்கருத்துக்களை தெரிவித்த போது கூட்டணிக்கான கணக்கு என்ற அடிப்படையில் முதலமைச்சரும் அதனை விமர்சித்திருந்தார். அதே போல கூட்டணி சார்ந்த அதிமுக தலைவர்களுடைய அந்த விருப்பம் வெளிப்பட்டதன் அடிப்படையிலும் கூட்டணி கணக்குகள் மாறுமோ என்ற அந்த அனுமானத்திற்கும் இடமளிக்கும் விதமாக அது அமைந்தது என்றே சொல்லலாம். குறிப்பாக தவெக தரப்பில் இதற்கு எந்த விதமான மறுப்பு தலைமையிடமிருந்து வரவில்லை என்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அதிமுக கூட்டத்தில் தவெகவினுடைய கொடி அசைக்கப்பட்ட பிறகு சார்ந்த மாவட்ட செயலாளர் தரப்பில் யாரும் அங்கீகரிக்காமல், அதாவது தலைமை அங்கீகரிக்காமல் அந்த தவெகவினுடைய கொடியை எடுத்துக்கொண்டு மற்ற கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தலைமை தரப்பில் அப்படியான ஒரு விஷயம் சொல்லப்படாமல் இருந்ததால் தான் கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறதோ என்ற அந்த கேள்விகள் எழுந்தன. தொடர்ந்து இது சார்ந்த கருத்தை நம்மோடு பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். இப்போ தவெகவினுடைய இந்த முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என்ற தீர்மானத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் ஏற்கனவே எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கிறது. இந்த முடிவு எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கவில்லை. இடையிலே அதிமுகவோடு தவெக கூட்டணி போவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சில அரசியல் விமர்சகர்கள் கணித்த போது கூட நான் திரு விஜய் ஒருவேளை அதிமுகவுடன் போவதாக இருந்தாலும் சம அளவு தொகுதிகளை எதிர்பார்ப்பார். ஆகவே சம அளவு தொகுதிகளை அதிமுக கொடுக்க முன்வராது, இந்த கூட்டணி உருவாகாது என்று தெரிவித்தேன். ஆகவே இந்த முடிவு எனக்கு அளிக்கவில்லை. திரு விஜய் அவர்களுடைய தன்னம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன்.
இப்ப இதற்கு பிறகும் இந்த கூட்டணி கணக்குகள்ல மாற்றம் ஏற்படாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா சிலர் இது சார்ந்த கருத்து, இது வந்து ஒரு வியூகம், அரசியல் வியூகமாக இந்த அறிவிப்பை வெளியிடுறாங்க, கூட்டணிக்கான வியூகமாகத்தான் அது இருக்கு அப்படின்ற கருத்தையும் சொல்றாங்க.
வெவ்வேறு திராவிட முன்னேற்ற இந்த நிலையிலிருந்து அவர் மாறி இன்னொரு கட்சியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு சென்றால் அவர் மாற்று சக்தியாக பார்க்கிற வாக்காளர்கள் வாக்களிக்க மாட்டார்கள், வாக்கு சதவீதம் குறையும். ஆனால் அதிக இடங்களை எதிர்பார்ப்பார். அது வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் எனக்கு தெரிந்தவரை அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இந்த முடிவு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால், இன்னும் எந்த அணியிலும் சேராத சில கட்சிகள் திமுக அதிமுகவுடன் தங்களுடைய பேர வலிமையை கூட்டுவதற்கு இந்த முடிவு வழிவகுக்கும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு துக்ளக் ரமேஷ்.